அனைவருக்கும் வணக்கம். KPS கலைமகளின் இன்னைக்கு சேரீல எப்படி பால்ஸ் அடிக்கிறதுன்னு பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கரை வச்ச புடவை எடுத்து இதில் இந்த புடவைக்கு எப்படி பால்ஸ் அடிக்கிறேன்னா, இது கடையில் வந்து பால்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பா. 2.5 மீட்ரு 2.5 மீட்டர் இருக்கும். அரை இன்ச்சு மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு கீழே அடிச்சுக்கிறேன். அது வந்து இது மாதிரி கரை வச்ச புடவைனா ஃபஸ்ட்லேருந்து அடிக்கணும். இல்லை பூனை புடவைனா ஒரு 10 இன்ச்சு விட்டு தச்சு மாதிரி தைக்கலாம். இது எதுக்கு பால்ஸ் அடிக்கிறோம்னா, கீழே இருந்து நம்ம கொலுசு போடுறது இதெல்லாம் பிடிச்சி இழுக்காமல் கரை வந்து சுருக்கம் இல்லாமல் சுருக்கு மேலே மடிப்பு விழுவும். அதனால் இது வச்சு அடிப்பாங்க. அதுக்காக இந்த பால்ஸ் வச்சு அடிக்கிறது. ஒரு சைடு அடித்தாச்சு. எப்போவுமே கீழே கரை ஓரத்துலேருந்து கீழ் பக்கம் இருந்து தான் அடிக்கணும். நல்லா இழுக்காமல் தைக்கணும், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இப்படி சுருக்கமே இருக்காது, நீட்டாக எந்த இடத்துலையுமே சுருக்கமே வராது. பார்த்தீங்கன்னா சுருக்கமே இருக்காது எங்கனே. நன்றி. பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.